கடந்த பத்து ஆண்டுகளில் இந்தியாவின் உள்கட்டமைப்பு மிக உறுதியான நிலையில் சென்று கொண்டிருக்கிறது. அதாவது மிக ஸ்ட்ராங் ஆகியிருக்கிறது. இப்படி ஸ்ட்ராங் பண்ணுவதற்கு இந்தியா பல திட்டங்களை வகுத்து செயல்பட்டது என்பது உண்மை. Bharat Mala, Sagar Mala, freight corridors, expressways, highways, railways என சொல்லிக்கொண்டே போகலாம். நாட்டின் உள்கட்டமைப்பில் அதிக கவனம் செலுத்தியது என்பது நமது கண்கூடான உண்மை. நாட்டின் உள்கட்டமைப்பிற்காக ஆண்டுதோறும் பட்ஜெட்டிலும் தொகையையும் அதிகரித்துக் கொண்டே வந்தது இந்தியா என்பதும் நாம் கண்கூடாக பார்த்தது. அந்த வகையில் கடந்த பத்து ஆண்டுகளில் எண்பத்தி நான்கு லட்சம் கோடி இந்தியா செலவிட்டிருக்கிறது. அதாவது ஒன் ட்ரில்லியன் அமெரிக்க டாலர். அடுத்த ஐந்து வருடத்திற்குள் நூறு லட்சம் கோடிக்கான திட்டங்களையும் இந்தியா திட்டமிடுகிறது. சுமார் ஒன்று புள்ளி ரெண்டு ட்ரில்லியன் யூஎஸ் டாலர். ஏன் இந்திய அரசு உள்கட்டமைப்பிற்கு இவ்வளவு செலவிட தயாராகிறது? இதனால் நமக்கு என்ன பலன் கிடைக்கப் போகிறது? இந்தியாவின் நோக்கம் என்ன? வாருங்கள் பார்ப்போம். எந்த நாடும் பொருளாதார ரீதியாக வலுப்பெற வேண்டும் என்றாலும் அல்லது முன்னேற வேண்டும் என்று நினைக்கிறதோ அது உள்நாட்டு உற்பத்தி, வர்த்தகம் போன்றவை கட்டாயம் அதிகரித்துத்தான் ஆக வேண்டும். அதற்கு அடிப்படை என்னவென்றால் சீரான சிறப்பான உள்கட்டமைப்பு வசதிகள் வேண்டும். அதனால் அரசுகள் எதுவானாலும் முதல் முதலில் நாடை முன்னேற்ற உள்கட்டமைப்பிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கும் என்பது நாடறிந்த உலகறிந்த உண்மை. இதில் இன்னொரு பயன்பாடும் உண்டு. அதாவது உள்கட்டமைப்பு வேலைகள் செய்யும் போது உள்நாட்டில் இன்வெஸ்ட் ஆகிறது, அதாவது முதலீடாகிறது. இந்த உள்நாட்டு முதலீட்டால் பொருளாதாரம் விழிப்படையும், உள்நாட்டில் பணப்புழக்கம் அதிகரிக்கும், வேலைகள் உருவாகும், மக்களுக்கு வேலைகள் கிடைக்கும் என சொல்லிக்கொண்டே போகலாம். உடனே என்ன, கட்டட வேலையாட்களுக்கும் கூலி வேலை செய்பவர்களுக்கும் தான் ஒரு வேலை வேலை கிடைக்கும் என்று நாம் சொல்லி நிறுத்திவிட முடியாது. நமக்கெல்லாம் எங்கே என்று கேட்பவர்களுக்கும் வேலை எப்போதும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆபரேஷன் டெவலப்மெண்ட் போன்றவற்றைகளில் வேலைவாய்ப்புகள் உருவாகி நாட்டை முன்னேற்றி எடுத்துச் செல்லும் என்பதும் உள்கட்டமைப்பில் கிடைக்கின்ற மிகப்பெரிய வசதி. அதோடு நாட்டிலும் வசதி வாய்ப்புகளும் சாலை போக்குவரத்துகள் வசதி ஆகும்போது வெளிநாட்டு நிறுவனங்களும் முதலீடு செய்ய இங்கு போட்டி போடும் என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று வல்லரசு என்கின்ற அமெரிக்கா ஆனாலும் சரி, வளர்ந்தது வளர்கின்றது என்றெல்லாம் சொல்கின்ற சீனா, ஜப்பான் போன்ற நாடுகள் ஆனாலும் சரி, முதலில் முதலீடு செய்தது இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. அதனால் தான் அந்த நாடுகளுக்கு இன்று வளர்ந்த நிலையை எட்ட முடிந்திருக்கிறது என்றும் சொல்கிறார்கள். அதானது உள்கட்டமைப்பில் முதலீடு செய்வது என்பது மிக முக்கியமானது. இந்தியாவை எடுத்தால் நாற்பது முதல் ஐம்பது ஆண்டுகள் வரை பேருக்கு ஏதோ கட்டாயத்தின் பேரிலான சாலைகளோ மற்றபடி விஷயங்களோ அல்லது தார்போடாத ரோடுகளோ தார்போடாத வழிகளோ என்று சென்று கொண்டிருந்ததே அல்லாமல் எந்த வளர்ச்சி சம்பந்தமான நடவடிக்கைகளும் இந்தியாவிற்கு அமையவில்லை என்பதுதான் உண்மை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் வந்த வாஜ்பாய் அரசு infrastructure, அதாவது உள்கட்டமைப்பிற்கு ஸ்ட்ராங் செய்வதற்காக, அதற்றின் உற்சாகப்படுத்துவதற்காகவும் நாட்டின் வளர்ச்சிக்கு உள்கட்டமைப்பு தேவை என்ற நோக்கத்தோடு புதிய திட்டங்களையும் வகுத்தது. ரெண்டாயிரத்தி நான்கில் வந்த மன்மோகன் சிங் அரசு ரோடு, ஏர்போர்ட், ஹைவே, ரயில்வே போன்றவைகளை மெதுவாக நகர்த்தி சென்றது. அதன் தொடர்ச்சியாக பல பொழுதும் மன்மோகன் சிங் அரசிற்கு பொருளாதார சிக்கல்களை அது எதிர்கொண்டது என்று தான் சொல்ல வேண்டும். கூட்டணி ஆட்சி என்பதால் பலரையும் திருப்திப்படுத்த வேண்டியிருந்தது. மாநில அரசுகளின் இழுபறிகளுக்கெல்லாம் விட்டுக் கொடுக்க வேண்டிய நிலைமை மன்மோகன் சிங் அரசுக்கு இருந்தது.
திறமையும் திட்டமிடலும் எல்லாம் இருந்தாலும் கூட்டணி ஆட்சியில் பல சிக்கல்களையும் பல சமாளிப்புகளையும் சமாளிக்க வேண்டிய கவனமும் நிர்பந்தமும் அந்த அரசுக்கு இருந்தது என்பதையும் தவிர்க்க முடியாத உண்மை. ரெண்டாயிரத்தி பதினான்கில் வந்த தற்போதைய அரசு உள்கட்டமைப்பில் முன்னுரிமை அளித்து திட்டங்களை வகுத்தது. அதற்காக நிதியும் ஒதுக்கியது, முதலீடும் செய்தது. அதன் எதிரொலியாக இந்தியாவில் road, highway, expressway, airport, port, railway போன்ற டெவலப்மெண்ட் செய்து கொண்டே இருக்கிறது, டெவலப்மெண்ட் ஆகிக்கொண்டே இருக்கிறது. பேர் சொல்லும்படி இந்தியா வளர்ந்து கொண்டும் இருக்கிறது. பத்து வருடத்தில் சுமார் இதற்காக எண்பத்தி நான்கு லட்சம் கோடி இந்தியா செலவு செய்திருக்கிறது. அதானது கிட்டத்தட்ட ஒன் ட்ரில்லியன் டாலர். அடுத்த ஐந்து வருடத்தில் ஒன்று புள்ளி இரண்டு ட்ரில்லியன், அதாவது நூறு லட்சம் கோடி செலவு செய்யவும் இந்தியா திட்டமிடுகிறது என்பதுதான் இங்கு வியப்பை ஏற்படுத்துகிறது. இருபது லட்சம் கோடி சாலைகளின் உள்கட்டமைப்பிற்காக செலவிட தயாராக இருக்கிறது. முப்பது லட்சம் கோடி ரயில்வே உள்கட்டமைப்பிற்கு, அதாவது புதிய ரயில்வே தடங்கள், ரயில்வே பாலங்கள், அதாவது புதிய ரயில்வே வழிகள் என பல வகைகளிலும் அது சேரும். அடுத்து இருபது லட்சம் கோடி எக்ஸ்பிரஸ் மற்றும் எஸ் ஹைவேக்களுக்காக ரெண்டு லட்சம் கோடி துறைமுகங்கள், உள்கட்டமைப்பு வசதிகள் அவற்றை சார்ந்த பல வகைகளுக்காக செலவிடப்படுகிறது என்று சொல்கிறார்கள். இது தவிர புல்லட் ட்ரெயின், பவர் ஸ்டேஷன்ஸ், அதானது எதிர்கால மின்சாரம் அல்லது மற்றபடியுள்ள தேவைகளுக்காக எரிபொருள் தேவைகளுக்கான முதலீட்டுகள் அல்லது அதற்கான ஆயத்தங்கள் என பல வகைகளில் செய்யப்படுகிறது. சோலார் செக்ஷன் மற்றும் பல தொழில்நுட்பத்திற்காகவும் இது பயன்படுத்தப்படும் என்றும் சொல்கிறார்கள். மொத்தத்தில் ஒன் பாயிண்ட் டூ ட்ரில்லியன் மத்திய அரசு தன்னுடைய எதிர்கால திட்டங்களுக்காக அல்லது உள்கட்டமைப்பிற்காக செயல்படுத்த தயாராக இருக்கிறதாகவும் சொல்கிறார். இந்த செலவீட்டை நீங்கள் கணக்கிட்டு பார்த்தால் கூட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் தான் ஜிடிபியில் உள்நாட்டில் இந்தியா முதலீடு செய்கிறது என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் குறைந்தபட்சம் ஜிடிபியில் ஆறு புள்ளி ஐந்து சதவீதமாக உயர வேண்டும் முதலீடு என்பதையும் இந்தியா எதிர்பார்க்கிறது. இந்த அளவு உள்கட்டமைப்பில் முதலீடு செய்ய வேண்டுமா, இது ஆக்கபூர்வமானதா என பலருக்கும் தோன்றவும் கூடும். இந்தியாவின் வளரும் மக்கள் தொகை ஒரு காரணம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மக்கள் தொகை ஒரு காரணம் என்றால் மக்கள் நகரங்களை நோக்கி படையெடுப்பதும் ஒரு மிகப்பெரிய காரணம். இதனால் நகரத்திலிருந்து கிராமம், கிராமத்திலிருந்து நகரம் என எப்போ எப்போதும் பயணங்களும் அதிகரிக்கிறது. அதற்கான நெரிசல்களும் அதிகரித்துக் கொண்டே போகிறது. ஆக வசதிகள் அதிகப்படுத்த வேண்டியது மிக மிக அவசியம். அதோடு சிட்டிகளில் மக்கள் நெருக்கமும் நெரிசலும் அதிகமாதலால் சிட்டியை பெரிதாக்குவதும், புது தொழில் நகரங்களை உருவாக்குவதும், புதிய தொழில் நகரங்களை உருவாக்குவதுடன் புதிய நகரங்களை உருவாக்குவது என்று உள்கட்டமைப்பை விரிவுபடுத்துவதும் சீராக்குவதும் மிக மிக அவசியமாகிறது இந்தியாவிற்கு. அடுத்த ஐந்து பத்து வருடங்களில் அதிகமாகும் மக்கள் தொகையையும் கணக்கில் கொண்டு அதனால் உருவாகும் நெரிசல்கள், நெருக்கங்களை மனதில் வைத்துக் கொண்டுதான் போக்குவரத்து, வசிப்பிடம், தொழில் சாத்தியங்கள் போன்றவற்றை மிகைப்படுத்த வேண்டியிருக்கிறது, அதிகப்படுத்த வேண்டியிருக்கிறது. அதற்காக அந்நிய முதலீட்டை ஈர்ப்பதும் மிக அவசியமாகிறது. அவர்களுக்கான வசதிகள் நாம் செய்து கொடுக்க வேண்டியிருக்கிறது. அதற்காகவே உள்கட்டமைப்பை புனரமைப்பதும் உருவாக்குவதுமாக செய்து கொண்டே இருக்க வேண்டிய நிர்பந்தம் நம்மை போன்ற பொருளாதார ரீதியாக வளர்கின்ற நாடுகளுக்கு முக்கியம் என்றாலும் நமக்கு அதிகமாக அதற்காக முதலீடு தேவைப்படுவது பெருகும் மக்கள் தொகைக்கு ஒரு முக்கிய காரணம் என்பதை மறுத்துவிட முடியாது.
ஏன் ஒன்றோ இரண்டோ பிள்ளைகள் தான் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். கடவுள் கொடுத்தது கடவுள் கொடுத்தது என்று கூட்டுபவர்கள் மக்கள் தொகையை கூட்டிக் கொண்டுதான் ஒருபுறம் இருக்கிறார்கள் என்பதை மறுத்துவிடக்கூடாது. நாம் ஒரு காலத்தில் பாகிஸ்தானை ஒப்பிட்டுக் கொண்டிருந்த காலமெல்லாம் புறந்தள்ளி இப்போது சீனாவிடம் போட்டி போட ஆரம்பித்து சில ஆண்டுகள் ஆகிவிட்டன. சீனா நாட்டின் வளர்ச்சிக்கு infrastructure டெவலப்மெண்ட் மிக முக்கியம் என்பதை உணர்ந்து ஐந்து பத்து வருடத்திற்கான திட்டங்களை வகுத்து செயல்பட்டது, செயல்படுத்தியது. அதன் விளைவுதான் நாம் இப்போது சீனாவை பார்க்கும் சீனாவின் வளர்ச்சிக்கு முக்கிய காரணம். இப்போது சீனாவை போட்டி போட்டு அதை ஜெயிக்க விரும்பும் நாமும் எந்த அளவு அதற்காக உழைக்க வேண்டும், எந்த அளவு அதற்காக திட்டமிட வேண்டும் என்பதையும் நாம் அறிந்திருக்க வேண்டும். ஆரம்பகால இந்தியாவின் அரசுகள் சமாளித்துக் கொண்டே சென்றதால் இந்தியாவின் வளர்ச்சி மிகவும் பின்தங்கிவிட்டது என்பதை யாராலும் மறுக்க முடியாது என்ற நிதர்சனமான உண்மை. கட்டாய தேவைகளுக்கான சாலைகள், ரயில்கள், ரயில் நிலையங்கள், விமான நிலையங்கள், துறைமுகம் என அமைந்ததே தவிர நாட்டின் வளர்ச்சிக்கு தேவையான எந்த முன்னெடுப்புகளும் செயல்பாடுகளும் நடக்கவில்லை என்பதுதான் உண்மை. எப்போதும் ஓட்டு வங்கி அரசியல் தான் தொடர்ந்து செயல்படுத்திக் கொண்டிருந்தார்கள் என்பதும் ஆட்சியை எப்படியாவது நகர்த்தி கொண்டு செல்ல வேண்டும் என்று நினைத்தார்களே ஒழிய பலவும் மந்தமாக இருந்தது. எனவே தனி நபர்களின் ஆதிக்கம் ஆங்காங்கே மாநில அளவிலும் மாவட்ட அளவிலும் கோலோச்சியது என்று தான் சொல்ல வேண்டும். வறுமையில் இருந்தவர்கள் வறுமையாக இருந்தார்கள். அரசின் அனுமதியை அல்லது அரசின் மறைமுக அனுமதிகளை பெற்று செயல்பட்டவர்கள் எல்லாம் கோலச்சினார்கள் என்பதுதான் உண்மை. ஆனால் தற்போது நிலைமை மாறி இருப்பதாகவும் சொல்கிறார்கள். தற்போதுதான் இந்தியா வளர்ச்சியின் பாதையில் பயணிக்க துவங்கி இருக்கிறது. அதுவும் ஆனால் தற்போது போதிய அளவு வளர்ச்சி அடைந்து விட்டதா என்றால் இல்லை என்றும் கூறுகிறார்கள் பொருளாதார வல்லுநர்கள். சீனா முனைப்புடன் கடந்த இருபத்தைந்து முப்பது வருடமாக செயல்பட்டதால் தான் சீனா வளர்ச்சியில் சூப்பர் பவராக இன்று மாறியிருக்கிறது. உற்பத்தியிலும் போக்குவரத்திலும் அசுர வளர்ச்சியும் சீனா கண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி எட்டு வரை சீனாவின் ஜிடிபியில் பத்து சதவீதம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் முதலீடு செய்தது என்பதுதான் உண்மை. இரண்டாயிரத்தி ஒன்பது முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரையிலான காலகட்டத்தில் ஜிடிபியில் எட்டு சதவீதம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் சீனா முதலீடு செய்தது. இந்தியாவோ அதே காலகட்டத்தில் ஜிடிபியில் இரண்டு முதல் மூன்று சதவீதம் மட்டுமே முதலீடு செய்தது என்பதை மறந்துவிடக்கூடாது. இப்போதுதான் மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் ஜிடிபியில் உள்கட்டமைப்பிற்காக முதலீடு செய்கிறது என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆக சீனாவோ இப்போது கூட ஜிடிபியில் ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் உள்கட்டமைப்பில் முதலீடு செய்கிறது என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும், கவனிக்க வேண்டும். இந்தியா வருங்காலங்களில் உள்கட்டமைப்பில் ஜிடிபியில் ஐந்து சதவீதம் முதல் ஆறு சதவீதம் முதலீடு செய்தாலே இந்தியாவின் வளர்ச்சி படு வேகமாகவும் படு முன்னேற்றமாகவும் இருக்கும். ஆறு சதவீதம் முதலீடு செய்ய ஆரம்பித்தால் இந்தியாவும் உள்கட்டமைப்பில் ஒரு நல்ல வளர்ச்சியை எதிர்கொள்ளும், வளர்ச்சி அடையும். எதிர்காலத்தில் சீனாவிற்கு நம்மால் டஃப் கொடுக்கவும் முடியும். அப்போதுதான் தற்போது உள்ள நமது போட்டியாளரான சீனாவை தாண்டி நாம் முன்னேற முடியும், அல்லது அதற்கு ஈடாகயாவது அல்லது இணையாகயாவது செல்ல முடியும். அதை மனதில் கொண்டுதான் மத்திய அரசு எதிர்கால கணக்கு கூட்டல்களுடன் உள்கட்டமைப்பில் புதிய திட்டங்களும் செயல்பாடுகளும் வகுத்து ஒன்று புள்ளி இரண்டு டிரில்லியனுக்கான திட்டத்துடன் இப்போது களமிறங்க தயாராக இருக்கிறது. சீனாவிடமிருந்து நாம் கற்கவும் செய்யலாம், அதே சமயத்தில் சீனாவை பார்த்து நமது நாட்டின் முதலீடு செய்து படிப்படியாக வளரவும் செய்யலாம். சீனாவிடமிருந்து வெளிநாட்டு நிறுவனங்களை நாம் பிடுங்கவும் செய்யலாம். இந்தியாவில் இந்திய அரசு எந்த அளவு உள்கட்டமைப்பில் முதலீடு செய்கிறதோ அந்த அளவு வெளிநாட்டு நிறுவனங்கள் இந்தியாவில் முதலீடு செய்ய தயாராக வரும் என்பதும் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக எதிர்பார்க்கிறார்கள். வசதி வாய்ப்புகளும் பெருகும் செயல்பாடுகளும் எளிதாக்கும் போது வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு முதலீடு செய்வது இந்தியாவில் வசதியாகவும் அதிகமாகவும் மாறிவிடும் என்றும் சொல்கிறார்கள். அடுத்த நான்கைந்து ஆண்டுகளில் பெருமளவு நிறுவனங்கள் சீனாவிலிருந்து இந்தியாவுக்கு வரும் என்று இந்திய அரசு எதிர்பார்க்கிறது. ஆக உள்கட்டமைப்பு நிதிகளை கூட்டி அதில் துரிதப்படுத்துகிறது. உள்கட்டமைப்பை மிக விரைவில் அதை சரிப்படுத்தவும் சீராக்கவும் இந்தியா முனைகிறது. வருடா வருடம் இந்தியா உள்கட்டமைப்பில் காட்டும் வளர்ச்சியையும் வேகத்தையும் பொறுத்துத்தான் நிறுவனங்களும் சீனாவிலிருந்து இந்தியாவில் நகர்ந்து உற்பத்தி நிறுவனங்களை அமைக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதற்கேற்ப வேலைவாய்ப்பும் கூடும், அரசிற்கு வருவாய் அதிகரிக்கும், உலக அளவிலான வளர்ச்சியும் இந்தியாவிற்கு ஏற்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் கவுன்சில் ஆஃப் மினிஸ்ட்ரியிடம் ஒரு எஸ்டிமேட் அறிக்கையை இந்தியாவில் ஒரு குழு ஆய்வு செய்து சமர்ப்பித்தது அல்லது ஒரு வரைவு தாக்கல் செய்யப்பட்டது. அதில் கூறுவது, இந்தியாவிற்கு இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை ஆண்டுக்காண்டு சீரான வளர்ச்சி தேவை என்பதும் உள்கட்டமைப்பிற்கு அதனான முதலீடுகள் உயர்ந்து கொண்டே போக வேண்டும் என்றும் குறிப்பிடுகிறது. அதற்காக சுமார் எண்ணூற்றி நாற்பத்தி ஐந்திலிருந்து எண்ணூற்றி எண்பது லட்சம் கோடி வரை, அதாவது கிட்டத்தட்ட பதினொன்று ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் வரை உள்கட்டமைப்பிற்காக முதலீடு செய்ய வேண்டியது இந்தியாவிற்கு வரும் என்றும் இந்த அறிக்கை குறிப்பிடுகிறது. உடனே நமக்கு ஒரு கேள்வி தோன்றக்கூடும், இவ்வளவு செலவு செய்தால் அல்லது முதலீடு செய்தால் எவ்வளவு திருப்பி கிடைக்கும், அல்லது முதலீடு செய்வதற்கு இந்த பணம் எங்கிருந்து கிடைக்கும் என்று. இவ்வளவு பணம் செலவு செய்ய எங்கிருந்து கிடைக்கும் என்ற கேள்விக்கும் ஒரே பதில்தான், சரியாக திட்டமிட்டு செயல்பட்டால் இந்தியாவின் ஜிடிபி அதிகரிக்கும், வரி வசூல் அதிகரிக்கும், ஜிஎஸ்டி அதிகரிக்கும், டோல் கலெக்ஷன்கள் அதிகரிக்கும். அதற்கேற்ப உள்கட்டமைப்பின் நிதியும் ஆண்டுக்காண்டு நமக்கு அதிகரித்துக் கொண்டே போகலாம். அதோடு இந்திய அரசு கிரீன் பாண்டு கூட அறிமுகம் செய்கிறது. தற்போது உள்கட்டமைப்பு முதலீடுகளுக்காக காப்பீடுகள் மூலமாகவும் கிரீன் பாண்டுகள் மூலமாகவும் பணம் சேகரிக்கிறது இந்திய அரசு. அதற்கான வருமானத்தையும் அல்லது திருப்பி செலுத்துவதற்கான முறையையும் அது திட்டமிட்டு வைத்திருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மட்டுமல்ல, பல திட்டங்களை வகுத்திருக்கிறது. மத்திய அரசு நாற்பத்தி ஐந்து சதவீதம் முதலீடு செய்தால் மாநில அரசு முப்பத்தி ஐந்து சதவீதம் செய்ய வேண்டும். தனியார்களுக்கும் இங்கு வாய்ப்பளிக்கிறது. அதாவது இருபது சதவீதம் வரை தனியார்களுக்கும் முதலீடு செய்ய வாய்ப்பளிக்கிறது மத்திய அரசு. கதிசக்தி நேஷனல் பைப்லைன்களில் கூட பதினாறு கோடி செலவு செய்கிறது என்பதும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த திட்டங்கள் நிறைவு பெறும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதன் பிறகு புதிய பைப்லைன் கேஸ் லைன் திட்டங்களை இந்தியாவால் அறிமுகப்படுத்த முடியும். இந்த கதிசக்தி என்ற திட்டத்தை கொண்டு வந்ததன் முக்கிய காரணம் மிஸ் மேனேஜ்மெண்டை தவிர்ப்பதற்கு தான். என்ன மிஸ் மேனேஜ்மெண்ட் நடக்கிறது என்றுதானே கேட்கிறீர்கள். சாலை போட்டதும் அடுத்த ஒரு சில நாட்களிலேயே அல்லது ஒரு சில மாதங்களுக்குள்ளேயே கேஸ் ஆர் டெலிபோன் அல்லது பைப் லைன்கள் என ஏதாவது ஒரு குறை ஏதாவது ஒரு துறையை சார்ந்தவர்கள் ரோட்டை உடைத்து குழி தோண்ட ஆரம்பித்து விடுவார்கள். மக்கள் மீண்டும் பரிதாப நிலைக்கு செல்வார்கள். முன்பு இருந்ததை விட சாலை படு பரிதாபமாக சென்றுவிடும். அவர்களுக்கு சரியான ஒரு ரோ சாலை என்பது ஒரு காலத்திலும் அனுபவிக்க முடியாத நிலை ஏற்படும். இந்த தோண்டுபவர்களோ மூடியது பாதி மூடாத பாதியாக சென்று விடுவார்கள். மக்கள் வரிப்பணம் வீணாவது மட்டுமே மிச்சமே தவிர மக்களுக்கு எந்த வசதியும் ஏற்படுவதில்லை. அதே சமயத்தில் அவதியும் கூடிக்கொண்டுதான் போகும். இதை இதை தவிர்க்கத்தான் கதிசக்தி திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்தது. அதாவது ஒரு சாலை போடும்போதே அந்த பகுதிக்கான pipe line, telephone line, gas என எல்லா வசதிகளுக்குமான எதிர்காலத்தையும் கணக்கில் கொண்டு அங்கு அமைப்பது, அல்லது பிறகு அதிலிருந்து இணைப்புகளை எடுக்கும் வண்ணம் அவற்றான வசதிகளை செய்து முன்பே வைப்பது. அவற்றிலிருந்து இணைப்புகள் எடுக்க முடியுமே தவிர பிறகு அந்த சாலையை எந்த விதத்திலும் தோண்டுவதோ தொந்தரவு செய்வதோ கூடாது என்ற ஒரு சரியான திட்டமிடலுடன் செயல்படுவதுதான் கதிசக்தியின் அடிப்படை நோக்கம். பிறகு இந்த சாலையை தோண்டுவதற்கோ தொந்தரவு செய்வதற்கோ அனுமதியும் கிடைக்காது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மட்டுமல்ல, செய்யும் முதலீடு மக்களின் வரிப்பணத்தை உருப்படியாக மக்களுக்கு பயன்பட வைக்க வேண்டும் என்பதுதான் இந்த கதிசக்தி திட்டத்தின் முக்கிய நோக்கம். ஆக சரியான செயல் திட்ட வரைவுகளோடு மத்திய அரசு எதிர்கால வளர்ச்சிக்கும் வசதிக்குமாக நூறு லட்சம் கோடியை செலவிட தயாராகிறது. அதாவது one point two trillion U S டாலரை செலவு செய்ய தயாராக போகிறது என்பதுதான் உண்மை. ஆக எதிர்கால இந்தியாவின் வளர்ச்சி என்பது யாராலும் தவிர்க்க முடியாதது, தடுக்கவும் முடியாதது என்பதுதான் உண்மை.